பிரணக்குட்டி ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பிரணக்குட்டியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டான்.
ஆக்சுவலாக இது உள்ளே வந்து ஏதாவது இருக்குமா பயமாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ வந்து சாட்டர்டே அன்னைக்கு எடுத்துட்ருக்கேன். ஸோ இந்த vlog பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே சேர்ந்த மாதிரி வந்து நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலாக வந்து கிளம்புனதுமா நல்ல வந்து மழை. ஆக்சுவலாக எப்போவுமே வந்து அப்பா அம்மா நான் சாய் குழந்தை அஞ்சு பேரும் சேர்ந்து தான் போவோம். அது இந்த தடவை பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வரல. ஸோ அப்பா விட்டுட்டு அம்மாவால் வர முடியல. அப்பா வந்து நல்லா ஸ்பீட் ரெக்கவரி தான். ஆனால் அதுக்குள்ளே ட்ராவல் பண்ண முடியுமா அப்படின்னா கொஞ்சம் வந்து பயம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதனால அப்பா வந்து அழைச்சிட்டு வர முடியல. ஸோ நாங்கள் மட்டும் வந்து மூணு பேர் போகிறோம். எதுக்காகனா ஒரு வேண்டுதல். ஆக்சுவலி இன்னும் ஒரு ஒரு மாதம் தான், அதுக்கப்புறம் அப்பாவையும் கண்டிப்பாக அழைச்சிட்டு வந்துடுவோம், சேர்ந்து வருவோம். பட் எப்போ வந்து நாங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னாலும் கண்டிப்பாக வந்து நாங்கள் எல்லாரும் சேர்ந்த மாதிரி வீடியோ தான் போடுவேன். இந்த தடவை வந்து அவங்க மட்டும் மிஸ்ஸிங் ஒரு மாதிரி இருக்குது. கிளம்பும் போது கூட தெரியல. ஸோ எப்போ பீடம் வந்து பேசிட்டே வருவாங்க. ஸோ நெக்ஸ்ட் மந்த் கண்டிப்பாக வந்து அவங்கள நான் வந்து அழைச்சிட்டு போகணும், எல்லாரும் சேர்ந்து வந்து போவோம். ஒரு வேண்டுதல் ஒன்று, அதை வந்து சீக்கிரமாக நிறைவேற்றணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு வந்து போயிட்டுருக்கோம். ஓகே, குலதெய்வம் கோயில் நான் நிறைய வீடியோ போட்டிருப்பேன். பட் இந்த வீடியோ ஒரு டூ டேஸ் சேர்ந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. பிரணக்குட்டி ஒரு ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பிரணக்குட்டியும் பார்த்தீங்கன்னா வந்துட்டான். அவனையும் ஸ்கூல்லேருந்து அழைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வந்து கிளம்புறோம். ஏன்னா அவன் ஸ்கூல்லேருந்து வந்துட்டு கிளம்புனா லேட் ஆகிடும்ட்டு. எங்கே போகிறோம் நம்ம?
அம்மாச்சி குடிக்கு போலாம்.
சரி போகலாமா?
சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் தான் வந்து பிளான். அதுக்கப்புறம் மண்டே வந்து அவங்களுக்கு ஆஃபீஸ், பிரணவுக்கு ஸ்கூல் இருக்குது. ஸோ வந்து சண்டேவே நாங்கள் வந்து உடனே தரிசனம் முடிச்சுட்டு கிளம்புற மாதிரி பிளான். அண்ட் இந்த தடவை ட்ராவல் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அண்ட் சடனாக அப்படியே வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆகி, ஏன்னா எப்போதும் போகிற ரூட்டு தான் இல்லையா, ஸோ ரெகுலராக போயிட்டு வர ரூட் தான். பட் இந்த தடவை ட்ராவல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு இடத்துல கொஞ்சம் கூட மழைக்கான ஒரு தடையுமே இல்லாமல் அவ்வளோ நல்ல வெயில். அப்படியே உடனே பார்த்திங்கன்னா இன்னொரு இடத்துல நல்ல மழை.
ஸோ எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் பேசிகிட்டே தான் வந்து போயிட்டுருந்தோம். அண்டு வழக்கம் போல் சாட்டர்டே திருச்சியில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் மார்னிங் வந்து கோவிலுக்கு போயிட்டு வர மாதிரி பிளானு. அண்ட் நான் சொன்ன மாதிரி இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே கொஞ்சம் தூரத்தில் வெயில் அடிக்குது. ஸோ நான் இதை தான் சொன்னேன். அண்டு போகிற வழி வந்து பாபா கோவிலுக்கு எப்போவுமே மிஸ் பண்ணாமல் போவோம். அண்ட் ரெண்டு கோவில் பிளான் பண்ணியிருந்தோம். சாட்டர்டே வந்து அக்கரைப்பட்டி சாய்பாபா கோவில். ஸோ போகிற வழி கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டே பண்ணுறதுக்கு பார்க்கணும். நீங்கள் கோவில் உள்ளே வந்தால் டைம் போகிறதே தெரியாதுங்க. அவ்வளோ அமைதியாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அங்கேயே வந்து ஒரு half an hour forty five minutes வந்து உட்காந்து வெயிட் பண்ணிவிட்டு சுவாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பணும்.
நல்லா நல்லா கூட்டம்லாம் இல்லை, அவ்வளோ அப்படியே ப்ளசண்ட்டாக இருக்கு.
ம்.
கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி உட்காந்துட்டு போகலாம்.
ம். ம்.
நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
ஒரு சிக்ஸ் தேர்ட்டி டைமிங் இருக்கும். அங்கேருந்து கோவில் தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பியாச்சு. ஸோ திருச்சி வந்து போக போக சாயோட ஃபேஸ்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து முகமே அப்படியே ஸ்மைலிங் ஃபேஸாக வந்து மாறிடும். அவங்களுக்கு திருச்சி அப்படின்னா அவ்வளோ பிடிக்குங்க. ஸோ நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு லக்கேஜ் எல்லாமே பேக்ஸ்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே இருக்கோம் இல்லையா, ஸோ அந்த குளம் சுற்றி நடந்து வருவோம். அந்த கடை தெருவெல்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி பஜார் வந்து நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு வந்தோம். அண்ட் தூரத்துலேருந்து பார்க்குறதுக்கு அந்த மலைக்கோட்டையில் வந்து லைட்லாம் போட்டிருந்தாங்கங்க, ரெட் கலர் அவ்வளோ அழகாக இருந்தது நைட் டைமில். ஸோ பிரணவையும் அழைச்சிட்டு நாங்கள் மூணு பேரும் பார்த்திங்கன்னா ஸோ எல்லா கடையும் பார்த்துட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு அப்படியே வந்து வரோம். நான் வந்து ஒவ்வொரு கடையை நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோன் கவர் வாங்குவேன், இங்கே அது வாங்குவேன், இது வாங்குவேன்னு சொல்லிகிட்டே வந்துட்டு இருப்பாங்க. ஸோ வழக்கமாக வந்து கேட்குறது தான், மறுபடியும் புதுசாக கேட்குற மாதிரி கேட்டால் அவங்களுக்கு ஒரு சின்ன சந்தோஷம்.
நெக்ஸ்ட்டு சாப்பிட போகிறது என்னோடய ஃபேவரட். என்னம்மா கொய்யாக்காய் தானே அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். அதுவும் நல்லா அந்த ஓரளவுக்கு அந்த காயாக இருக்கும்போது அதில் அந்த மிளகாத்தூள் உப்பு போட்டு கொடுக்குறது ரொம்ப அந்த டேஸ்ட் வந்து வேறு எதுக்குமே கிடையாது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பேன். எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஆ
பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சவுண்டு ஒன்று வரும். அது பேர் அந்த ஊதல் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை சவுண்ட் கேட்டாலே வந்து அந்த ஒரு மீம்ஸ் ஞாபகம் தான் வருது. ஸோ இங்கே பக்கத்தில் அதை சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லா குட்டீஸும் பார்த்திங்கன்னா அதை வாங்கி ஊதிட்டு பிரணவும் ஒன்று வாங்கி வச்சுருக்கான். அண்ட் அப்போ வந்து இந்த சின்ன குட்டி கத்திரிக்காவும் அதே மாதிரி அந்த குட்டி குட்டியாக இருக்கும்ல வேலிப்பாகக்காய் சொல்லுவோம்ல, அது ரெண்டும் கேட்டிருந்தாங்க. அதனால் கத்திரிக்காய் வாங்கிட்டோம். பட் பாகக்காய் வந்து அந்த ஏரியா சுற்றி பார்த்தோம், கிடைக்கல. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேக்லாம் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. சரி நம்ம ஒன்று வாங்கலாமா அப்படின்னா ஆல்ரெடி நிறைய இருக்குது. ஸோ வாங்கி நம்ம என்ன பண்ண போகிறோம், அதனால் அது வந்து வாங்கலை. பட் ஹண்ட்ரட் ருபீஸ் அப்படின்றது நிஜமாவே ரீசனபிள் ப்ரைஸ் தான். ஜஸ்ட் ஒரு கர்ச்சிஃப், ஒரு ஃபோனு, ஒரு சின்ன பர்ஸ் அந்த மாதிரி அழகாக வந்து உள்ளே வச்சுக்கலாம். நல்லா இருந்தது.
நல்லா இருக்குல்ல? ஆளுக்கு ஒன்று எடுத்துக்கலாம்.
அது எடுத்து ஆஹா இது எடுத்த உடனே போட்டு தேய்ச்சின்னா புண்ணாயிரும்.
ஓ
அது ஊற வைக்கணும் கொஞ்ச நாள்.
நெக்ஸ்ட் மிஸ் பண்ணாமல் அந்த பேபி பொட்டேட்டோஸ் வாங்கிட்டு, ஸோ எல்லாமே நீங்கள் சென்னையிலையும் கிடைக்கும். பட் இவங்களுக்கு வந்து இங்கே வாங்குறது அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் சாய் வந்து செலக்டடாக இந்த பொருள் மட்டும் பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த கடை பார்த்திங்கன்னா நம்ம ஊர்லலாம் இருக்கும் இல்லையா, அந்த பழைய மளிகை கடை, அப்படி ஒரு வாசனை. ஸோ இங்கே நம்ம இந்த மாதிரி கடை பார்க்குறது ரொம்ப ரேர் தான். எனக்கு அந்த கடை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால் நின்று நான் ஜஸ்ட் கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு, ஸோ எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா கடை இப்படி தான் இருக்கும். ஸோ வில்லேஜ் சைட்லலாம் அண்ட் நிறைய திங்ஸ் இருக்கும், பழைய கடை மாதிரி இருக்கும். ஆனால் எது கேட்டாலும் எடுத்து கொடுப்பாங்க, நிறைய திங்ஸ் வச்சுருப்பாங்க. அண்ட் வந்து பேக்கெட்லாம், ஸோ இப்போ வந்து பேக்கெட் போட்டாங்க. அப்போல்லாம் அந்த நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா மடித்து கொடுப்பாங்க, அந்த சணல் கட்டி. அதெல்லாம் பார்க்கும்போது ஆக்சுவலாக ஊர் ஞாபகம் தான் வருது. ஃபைன். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து கிளம்பியாச்சு, கோவிலுக்கு தான் வந்து போயிட்டுருக்கோம். என்ன கோவில்னு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். செட்டிக்குளம் முருகன் கோவில் தான், பெரம்பலூர் கிட்டே இருக்குது. அண்ட் இதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ் போகணும் மெயின்லேருந்து உள்ளே. அவ்வளோ அழகாக இருக்கும் ரெண்டு சைடும் அந்த சைட் சீன் பார்க்குறதுக்கு.
ஆ உள்ளே போடணும். எப்பவும் பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது. இந்த இடம் நல்லா இருக்குல்ல.
ஹாய்,
ஸோ எப்போ வந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்ச நேரம் நிற்போம்.
செட்டிக்குளத்துக்கு வந்திருக்கோம்.
ஏன்னா இங்கே ரொம்ப நல்லா இருக்கும். என்ன இடம் இது?
ம் படி ஏறி வரும்போது இது ஒரு இது ஆல்மோஸ்ட் மலைக்கிட்ட வந்தோடனே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும்.
கொஞ்ச நேரமா சின்ன சின்ன கல் வந்து குத்திக்கிட்டே இருக்கா, அதனால அந்த மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கான்.
ம்
இல்லை ரொம்ப சின்ன சின்னதாக அதிகமாக இருக்கா, அது குத்துது வலிக்குதான். கள்ளி செடி பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குன்னு, மரம் மாதிரியே இருக்கு கள்ளி செடி மரம். பிரணவ் இங்கே ஒரு கேக்டஸ் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. இதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக வந்து வீட்டுக்கு தான். ம்
ஆமாம், நடுவில் சாப்பாட்டுக்கு வேணால் நிற்கும் நினைக்கிறேன். பார்ப்போம். பசிச்சா
ஸ்ட்ரைட்டாக இல்லைன்னா ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போயிடலாம்.
மணி என்ன பதினொன்றரையாவதா?
ஆ லெவன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு.
இப்போ தான் டிஃபனே தின்றுருக்கோம்.
ம்
பார்ப்போம்.
ஆக்சுவலி இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் வந்து அதிகமாக இருக்கும். நாங்கள் லாஸ்ட் டைம் வந்து வாங்கிட்டு போனோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா செடியாகவே எடுத்து போட்டு வச்சுருக்காங்க. கிட்டே போய் பார்க்கணும். ரொம்ப நாளாக நான் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டி வச்சுருப்பாங்க. அது உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கணுன்னு ஆசை. சரி இதை பார்த்துட்டு வந்து கடை கடைன்னு கிளம்பிடலாம்.
ஆக்சுவலாக இது உள்ளே வந்து ஏதாவது இருக்குமா பயமாக இருக்குது. பட் இப்படி தான் கட்டி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக அது உள்ளே வந்து இப்படி தான் கட்டி வச்சுருக்காங்க. நல்லா காஞ்சிருக்கு, நல்லா காஞ்சிருக்குப்பா. அது ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் தாங்க.
ம்.
இது பக்கத்தில் இந்த குட்டி குட்டியாக இலை மாதிரி இருக்குல்ல, அதுவுமே வந்து இதுதான் ஆனியனோட தாள் தான்.
ம். ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு டூ டேஸ் சேர்ந்த மாதிரி எடுத்த வீடியோ தான் நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அந்த வீடியோவில் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஃபுல்லாக வந்து நம்ம நார்மலாக ரெசிபிஸ் அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் ஸ்பெஷலான வீடியோவாக இருக்கும். இந்த vlog பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அண்ட் இந்த மாதிரி நிறைய ட்ராவல் vlog and வந்து ரெசிபீஸ் tips இந்த மாதிரி நிறைய வேணும்னா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends, thanks for வாட்சிங்.